காதல் வராதா காதல் வராதா என் மேல் என் மேல் உனக்கு காதல் வராதா காதல் வராதா காதல் வராதா என் மேல் என் மேல் உனக்கு காதல் வராதா காலை முதல் மாலை வரை தினமும் நானும் உன்னத்தானே நினைச்சு வாழ்கிறேன் கண்கள் மூடி ரவு தூங்கும் போதே என் பெட்ரூம் ஃபேனோ கீழே பந்து என்ன எழுப்புதே உன்னை நினைக்க சொல்லுது லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே லுசு பையவும் மேலதா லுசா லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே லுசு பையவும் மேலதா லூசா சுத்துரா தனிமையை தேடுதே இதயமும் ஓடுதே என்னை நானே என்னை நானே தேடி தேடி பார்க்கிறேன் தேடி தேடி பார்க்கிறேன் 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 உனக்கு என்னை கொடுக்க நினைத்து மனசை நான் அனுப்பினேன் ரொம்ப ஆசையா உனக்கு என்னை என்னை கொடுக்க நினைத்து மனசை நான் அனுப்பினேன் ரொம்ப ஆசையா வழி போல பாட்டுதான் எனக்கு தெரியலையே உன்னை பற்றி பாடாம தான் இருக்க முடியலையே என்ன நானே திட்டி திட்டி பார்த்த மனசு திருந்தவில்லை மனசு விட்டு மாறவில்லை லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பையவும் மேலதா லூசா சுத்துரா லூசு பெண்ணே லூசு பெண்ணே லுசு லுசு பெண்ணே லூசு பையவும் மேலதா லூசா லூசா லா சுத்துரா காதல் வராதா காதல் வராதா என் மேலன் உனக்கு காதல் வராதா காதல் வராதா காதல் வராதா என் மேலன் உனக்கு காதல் வராதா காலை முதல் மாலை வரை தினமும் நானும் உன்னைத்தானே நினைச்சு வாழ்கிறேன் கண்கள் தூங்கும் போதே பெட்ரூம் பேனும் கீழே வந்து என்ன எழுப்புதே ஒன்னு நினைக்க சொல்லுதே லூசு லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பயவும் மேலதான் லூசா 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 சுற்றுறான்